ஒரு சின்ன பீஸ் பூண்டு காதில் ஒரு ஹெட்ஃபோன் இயர் பீஸ் போடுற மாதிரி நம்ம வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பெனிஃபிட்ஸ் கொடுக்கும் கேட்கறதுக்கு கொஞ்சம் கியூரியஸாகவும் ஏன்னா கொஞ்சம் ஃபன்னியாகவும் இருக்கும் ஏன்னா நம்ம நாட்டுல காலா காலமாக யூஸ் செய்யற ஒண்ணுதான் பூண்டு நார்மலா நம்ம நாட்டுல காய்ச்சல் சளி இருமல் இவ்வகைகளை சரி பண்றதுக்கு நம்ம பயன்படுத்தி வந்திருந்த ஒண்ணுதான் பூண்டு இதோட பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி நேச்சர் தான் இதுக்கு ரீசன் ஆனதும் பழைய காலத்திலே இருந்து நம்ம பயன்படுத்தி ஃபாலோ பண்றதுமான ஒரு விஷயம் நம்ம காதுல ஒரு சின்ன பீஸ் பூண்டு வைக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும்னு சொல்றேன் காது வலி தலை வலி வகைகள் ரொம்ப ரொம்ப சீக்கிரம் நமக்கு ரெடி ஆவறதுக்கு இது ஹெல்ப் ஆகும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பீஸ் பூண்டு காதுல வைக்கிறது மறுநாள் காலையில எழுந்திடும் போது ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கிறதுக்கும் உடம்பு வலி தூக்கம் இல்லாம இருக்கிற பிரச்சனை எல்லாமே சரி ஹெல்ப் ஆகும் குழந்தைகளிலும் பிரிவங்களிலும் காய்ச்சல் ரொம்ப சீக்கிரம் மாறுவதுக்கு இது ஹெல்ப் ஆகுற ஒண்ணுதான் இது எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டா ஆப்பிள் சிடர் வினகர்னு சொல்லிட்டு வாங்குறது கிடைக்கும் அன்பில்டர்டு நேச்சுரலான ஒண்ணுதான் ஒரு பவுல கொஞ்சம் எடுத்து பூண்டு ஒரு சின்ன பீஸ் எடுத்து இதுல டச் பண்ணிட்டு நம்ம காவிலும் காலுக்கு கீழே வைக்கிறதும் ரொம்ப கூடிய சீக்கிரம் காது வலியா இருந்தாலும் சரி தலைவலியா இருந்தாலும் சரி காய்ச்சலா இருந்தாலும் சரி மாறுவதற்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒண்ணு இனி இருமல் மாறுவதற்கு பூண்டு ஜூஸ் வந்துட்டு ஒரு நேச்சுரலான கப் சிரப் அப்படின்னு சொல்லலாம் என்னன்னு கேட்டா ரொம்ப நேச்சுரலாவே ரொம்ப சீக்கிரம் சரி பண்றதுக்கு நமக்கு இந்த பூண்டு பயன்படுத்தலாம் இது எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்றேன் ஒரு ஃபுல் பூண்டு இதுக்காக நமக்கு தேவைப்பட்டு ஒரு ஃபுல் பூண்டு எடுத்து க்ளீன் செஞ்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு ஒரு மூணு ஸ்பூனு தேன் கூட சேர்த்து ஒரு டிஃபன் இல்லையா க்ளோஸ் பண்ற மாதிரி ஏதோ ஒரு கண்டெய்னர்ல எடுத்து நல்லா டைட்டா வைக்கணும் ஒரு எயிட் அவர்ஸ் ஃபைவ் டு எயிட் அவர்ஸ் அப்படியே இருக்கட்டும் தேனும் இந்த பூண்டு சின்ன சின்ன பீஸ் ஆகுற பூண்டும் சாப்பிடுறது ரொம்ப கூடிய சீக்கிரம் நம்ம இருமல் ரெடி ஆகுறதுக்கு ஹெல்ப் ஆகும் கண்டிப்பா உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யலாம்